Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
நைட் தூங்கும் முன் இந்த மாஸ்கை போடுங்க. காலையில வெள்ளையா தெரிவீங்க. அனைவருக்குமே திரையில் வரும் நடிகர், நடிகைகளை போன்று வெள்ளையாக இருக்க வேண்டுமென்ற எண்ணம் இருக்கும். இதற்காக கடைகளில் விற்கப்படும் எத்தனையோ கிரீம்களை வாங்கி பயன்படுத்துவோம். அதிலும் வெயில் காலம் வந்துவிட்டால் வெள்ளையாக இருப்பவர்கள் கூட கருப்பாக்கிவிடுவார்கள். எனவே வெயில் காலத்தில் சரியான பராமரிப்புகளை சருமத்திற்கு கொடுத்து வந்தால் தான் சருமத்தை கருப்பாக்காமல் பாதுகாக்க முடியும். ஆனால் தற்போதைய வேலைப்பளு நிறைந்த வாழ்க்கை முறையால் பலருக்கும் தங்களது சருமத்திற்கு போதிய பராமரிப்புகளை கொடுக்க இரவு நேரத்தை தவிர வேறு நேரம் கிடைப்பதில்லை. அப்படியே சருமத்திற்கு பராமரிப்பு கொடுப்பதாக இருந்தாலும் இரவு நேரத்தில் தான் கொடுப்போம். சிலர் அதிக நேரம் கம்ப்யூட்டரை பார்த்து கொண்டிருப்பதாலேயே முகப்பொலிவை இழந்து காணப்படுவார்கள். இப்படி சரும கருமை, பொலிவிழந்த முகம் என அனைத்து பிரச்சனைகளுக்கும் இரவில் படுக்கும் போது ஒரு சில மாஸ்குகளை போட்டு வந்தால் சரி செய்துவிடலாம். இந்த வீடியோவில் ஒரே இரவில் ஒருவரது சரும நிறத்தை அதிகரிக்கும் மற்றும் முகப்பொலிவை மேம்படுத்தி காட்டும் சில ஃபேஸ் பேக்குகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அவற்றை தினமும் போட்டு வந்தால் ஒவ்வொரு நாளும் அழகு குறையாமல் பிரகாசமாக காட்சியளிக்கலாம். வாழைப்பழ மாஸ்க். தேவையான பொருட்கள்: வாழைப்பழம் அரை, முட்டையின் வெள்ளைக்கரு 1, தயிர் 1 டேபிள் ஸ்பூன். செய்முறை: ஒரு பவுலில் வாழைப்பழத்தை நன்கு மசித்து அத்துடன் முட்டையின் வெள்ளைக்கரு மற்றும் தயிர் சேர்த்து நன்கு கலந்து கொள்ள வேண்டும். பின் முகத்தை நீரில் கழுவி விட்டு தயாரித்து வைத்துள்ள கலவையை முகத்தில் தடவி 30 முதல் 45 வரை நிமிடம் நன்கு ஊற வைத்து பின் குளிர்ந்த நீரால் கழுவ வேண்டும். பால் மற்றும் தேன் மாஸ்க். தேவையான பொருட்கள்: தேன், பால். செய்முறை: தேன் இருக்கும் இந்த மாஸ்கில் வைட்டமின் இ அதிகம் உள்ளது. வைட்டமின் இ சரும செல்களின் ஆரோக்கியத்திற்கு அவசியமானது. அத்தகைய தேனை பாலுடன் சேர்த்து சருமத்தில் தடவி 30 முதல் 45 வரை நிமிடம் ஊற வைத்து கழுவ வேண்டும். இப்படி தினமும் செய்து வந்தால் முகம் எப்போதும் பளிச்சென்று அழகாக காணப்படும். பாதாம் மாஸ்க். தேவையான பொருட்கள்: பாதாம் 3 முதல் 4 வரை, பால் சிறிது. செய்முறை: பாதாமை நீரில் பகல் நேரம் முழுவதும் ஊற வைத்து கொள்ள வேண்டும். பின் இரவில் அதை பால் சேர்த்து அரைத்து பேஸ்ட் செய்து கொள்ள வேண்டும். பின் அதை முகத்தில் தடவி 1 மணி நேரம் ஊற வைத்து பின் நீரால் கழுவ வேண்டும். இதனால் முகத்தில் உள்ள கருமை நீங்குவதோடு சரும வறட்சியும் போய்விடும். வெள்ளரிக்காய் மற்றும் தர்பூசணி மாஸ்க். தேவையான பொருட்கள்: வெள்ளரிக்காய் சாறு 2 டேபிள் ஸ்பூன், தர்பூசணி சாறு 2 டேபிள் ஸ்பூன், தயிர் 1 டேபிள் ஸ்பூன், பால் பவுடர் 1 டேபிள் ஸ்பூன். செய்முறை: மேலே கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து பொருட்களையும் ஒன்றாக கலந்து முகத்தில் தடவி இரவு முழுவதும் ஊற வைத்து மறுநாள் காலையில் கழுவ வேண்டும்.
இந்த மாஸ்கினால் சருமத்தில் உள்ள கருமை, அழுக்குகள் நீங்குவதோடு சரும சுருக்கங்களும் அகலும். இது சரும நிறத்தை மேம்படுத்தும் ஃபேஸ் மாஸ்க்குகளுள் சிறந்த ஒன்று எனலாம். சீமைச் சாமந்தி மாஸ்க். தேவையான பொருட்கள்: சீமைச் சாமந்தி டீ, ஓட்ஸ் பொடி, தேன் 2 டேபிள் ஸ்பூன், பாதாம் எண்ணெய் 2 துளிகள். செய்முறை: ஒரு பவுலில் ஓட்ஸ் பொடி மற்றும் சீமைச் சாமந்தி டீ சேர்த்து கலந்து கொள்ள வேண்டும். பின் அத்துடன் தேன் மற்றும் பாதாம் எண்ணெய் சேர்த்து நன்கு கலந்து கொள்ள வேண்டும். பின்பு அதை முகத்தில் தடவி நன்கு காய்ந்த பின் குளிர்ந்த நீரால் கழுவ வேண்டும். கடலை மாவு மாஸ்க். தேவையான பொருட்கள்: கடலை மாவு 1 டீஸ்பூன், எலுமிச்சை சாறு 1 டீஸ்பூன், ரோஸ் வாட்டர் 1 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன். செய்முறை: ஒரு பவுலில் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து பொருட்களையும் போட்டு நன்கு பேஸ்ட் செய்து கொள்ள வேண்டும். பின் அந்த கலவையை முகத்தில் தடவி 1 மணிநேரம் ஊற வைத்து பின் நீரால் கழுவ வேண்டும். முக்கியமாக இந்த மாஸ்கில் சேர்க்கப்படும் அனைத்து பொருட்களும் வீட்டில் எளிதில் கிடைக்கக்கூடியது என்பதால் நிச்சயம் அனைவரும் இந்த மாஸ்கை பயன்படுத்தலாம். எலுமிச்சை சாறு மற்றும் வெள்ளரிக்காய் மாஸ்க். தேவையான பொருட்கள்: எலுமிச்சை சாறு 1 டீஸ்பூன், வெள்ளரிக்காய் சாறு 1 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன், கிளிசரின் 1 டீஸ்பூன். எண்ணெய் பசை சருமத்தினர் மட்டும் பயன்படுத்திக் கொள்ளவும். செய்முறை: ஒரு பவுலில் மேலே கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து பொருட்களையும் போட்டு நன்கு 40 முதல் 45 வரை நிமிடம் ஊற வைத்து பின் நீரால் கழுவ வேண்டும். இப்படி இரவு நேரத்தில் போட்டு வந்தால் வெயிலால் பாதிக்கப்பட்ட சரும செல்கள் சரிசெய்யப்பட்டு சரும பொலிவும் நிறமும் மேம்படும்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.